செப்புன்னா என்ன அர்த்தம்? சொல்லு. திருப்புகழ் விருப்பமொடு செப்பனை எனக் கருள்கை மறவேனே. பிள்ளையாருக்கு எத்தனை பலகாரம் வைக்கிறது? ஏமா இந்த சதுர்த்தி வருமல்ல, இன்னைக்கு சதுர்த்தியா? முடிஞ்சிருச்சு. நேத்தா? ஆமா இன்னைக்கு. ஆ. பிள்ளையாருக்கு எத்தனை பலகாரம் வைக்கிறது சதுர்த்தி அன்னைக்கு? விநாயகர் சதுர்த்தி. இங்க செட்டி நாட்டுல பிள்ளையார் நோன்புன்னு வைப்போம். மார்கழி மாசம் சஷ்டி திதி சதய நட்சத்திரம் இருபத்தோரு வகை பலகாரம் வைக்கிறது. அந்த காலத்துல இருபத்தோரு வகை பலகாரம், கெட்டு போகாத பலகாரம். அந்த இருபத்தோரு வகை என்னங்கிறத இந்த பாட்டுல அருணகிரிநாத சுவாமி பாடுறார். இக்கு, இக்குன்னா கரும்பு, அவரை, நற்கனிகள், சர்க்கரை, பருப்புடன் நெய், எள், பொறி, இக்கொ இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எட்பொறி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில். அது என்ன வண்டு எச்சில்? தேன். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எட்பொறி அவர் துவரை இளநீர் வண்டெச்சில் பயறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை இடிச்சு பண்ணின பணியாரங்கள் இடிப்பல் வகை தனி மூலம் மூலம்னா கிழங்கு. இக்கவரை நற்கனிகள் சர்க்க எண்ணுமா? இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டெச்சில் பயறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெடரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசிற் கடலை. எத்தனை ஆச்சு? இருபத்தோரு வகை. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எட்பொறி அவல் துவரை இளநீர் வண்டெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசிற்கடலை பட்சணம் எனக் கொளரு விக்கின சமர்த்தனெனும் அருளாளி வெற்ப குடிலச் சடில விற்பர மரப்பரரும் வித்தக மறுப்புடைய பெருமாளே. இதுதான் முதல்ல பாடின பாட்டு. அப்புறம் இந்த பாட்டுக்களுக்குள்ள முருகப்பெருமான் செய்த திருவிளையாடலை எல்லாம் சேர்த்து ஆரம்பிச்சார். நான் இப்போ நாலு திருவிளையாடல் சொல்ல போறேன். என் நேரம் அவ்வளவு. நாலு திருவிளையாடல், நாலும் திருப்புகள்ல பாடுறேன். யாரு பண்ண திருவிளையாடல்? முருகன் பண்ணின திருவிளையாடல். முதலாவது திருவிளையாடல். முருகப்பெருமான் சின்ன குழந்தை. அவனுக்கு என்ன வயசு இருக்கும் அப்பா? ஏமா கைலாசத்துல இருந்தாலே அப்ப முருகனுக்கு என்ன வயசு இருக்கும்? வயசே கிடையாது.